ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மாதம் உங்கள் ஊரில் jamabandi கூட்டம் எந்த ஏரியாவில் நடக்க போகுது அப்படிங்கிற தகவலை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ jamabandi கூட்டம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வெளியிட்டிருக்கோம். ஸோ இது அந்த வீடியோக்கான தம்ப்நெயில். இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது நிலம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த jamabandi கூட்டத்தில் நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம். நிலம் சம்பந்தமாக மட்டும் கிடையாது, இலவச சாக்கடை வசதி வேண்டி மனு கொடுக்கலாம், ஸ்ட்ரீட் லைட் வேண்டி மனு கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறையா தேவைகள் மற்றும் சேவைகளுக்கான மனு நீங்கள் வந்து கொடுக்கலாங்க. இலவச வீட்டு மனை பட்டா வேண்டி மனு கொடுக்கறது, அதே மாதிரி சர்வே நம்பரில் பிரச்சனை, சப்டிவிஷன் நம்பரில் பிரச்சனை, இல்லை பட்டா மாறுதலில் வந்து பிரச்சனை இருக்குது, ரேஷன் கார்டில் பிரச்சனை இருக்குது. ஸோ இது போன்ற, அதாவது கவர்மெண்ட் வந்து வேறு ஏதாவது உதவித்தொகை உங்க உங்களுக்கு வராமல் இருக்குது, ரொம்ப நாளாக பெண்டிங்லேயே இருக்குது அப்படின்னா அது சம்மந்தமாக கூட நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம். ஸோ இந்த jamabandi கூட்டத்தில் மனு கொடுக்குற இந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க. jamabandi கூட்டம் எப்போ நடைபெறும் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாதம் உங்கள் ஏரியாவில் வந்து நடைபெறும். அதாவது ஒவ்வொரு வருவாய் ஆண்டினுடைய கடைசி மாசத்துல தான் இந்த jamabandi கூட்டம் நடத்துவாங்க. இதில் மாவட்ட ஆட்சியர் வந்து கலந்துருப்பாங்க. ஸோ அவர் தான் வந்து மனு கலெக்ட் பண்ணுவார். ஸோ அது சம்மந்தமான தகவல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வருவாய் ஆண்டு அப்படிங்கிறது எதை சொல்கிறாங்கன்னா, இப்போ எப்படி ஒரு நிதி ஆண்டு அப்படின்னா ஏப்ரல் ஒன்னுல இருந்து மார்ச் முப்பத்தொன்னு வரைக்கும் இருக்கிறது ஒரு நிதியாண்டு, ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வருவாய்த்துறைக்கும் பார்த்தீங்கன்னா வருவாய் ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, பிசிலி ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணாவது பிசிலி ஆண்டு. ஸோ இது வந்து ஜூலை ஒன்னுல இருந்து ஜூன் முப்பத்தி ஒன்று. ஸோ இதுதான் வந்து வருவாய் ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வருவாய்த்துறைக்கு இந்த ஜூன் மாதம் தான் வந்து கடைசி மாதம், அந்த ஃபினான்ஷியல் இயர்னுடைய கடைசி மாதம் அப்படிங்கிறதுனால ஜூன் மாதம் வந்து jamabandi நடத்துவாங்க. ரைட். இப்போ உங்க ஏரியாவில் இந்த jamabandi எங்கே நடக்குது அப்படின்னா ஆன்லைன் மூலமாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா T N district dot N I C dot I N அப்படிங்கிற இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ஹோம் பேஜில் எல்லா மாவட்டத்தினுடைய பெயரும் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுடைய மாவட்டம் எதுவோ அந்த மாவட்டம் அந்த மாவட்டத்தை வந்து கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணோன்னா அடுத்தபடியாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதில் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹோம் பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் இந்த வெப்சைட்டில் அந்த டிஸ்ட்ரிக்ட் பேஜ் கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ஹோம் பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் இந்த இடத்துல சர்ச் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் போயிட்டு நீங்கள் jamabandi அப்படின்னு டைப் பண்ணணும். ஸோ இந்த டைப் பண்ணுறதுலேயும் நிறையா ஒரு மிஸ்டேக்ஸ் வந்து நடக்கும். அதாவது ஒவ்வொரு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா jamabandi ஸ்பெல்லிங் வந்து கொஞ்சம் தப்பு தப்பாக வந்து போட்டிருப்பாங்க. ஒரு மாவட்டத்தில் வந்து பிஏஎன்டிஹெச்ஐன்னு போட்டிருப்பாங்க, இன்னொரு மாவட்டத்தில் பிஏஎன்டிஐன்னு மட்டும் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் இந்த வேர்ட் பேஜில் டைப் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க, jamabandi jamabandi. ஸோ எல்லாமே jamabandi தான், பட் அந்த ஸ்பெல்லிங்ஸ் வந்து கொஞ்சம் மாறுபடுது.
ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த jamabandi அப்படிங்கிறத மட்டும் இந்த வெப்சைட்டில் போய் டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எதுவும் காமிக்கலை அப்படின்ட்டு வெப்சைட்டை க்ளோஸ் பண்ணிடுவீங்க. அப்படி பண்ணாதீங்க. இந்த நாலு ஸ்பெல்லிங்கும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஜமாபந்தியினுடைய அந்த நாலு ஸ்பெல்லிங்கும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாவட்டத்தில் வந்து jamabandi ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் ஆன்லைன்லேயே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நான் இதில் வந்து jamabandi அப்படின்னு டைப் பண்ணுறேன். நானும் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து டைப் பண்ணி டைப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அப்படி தான் வந்து செக் பண்ணி இந்த டேட்டா வந்து எடுத்தேன். அதனால தான் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லிடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். சரி, ரைட். இப்போது அந்த jamabandi கேம்ப் அப்படின்னு இருக்கு. இதில் பாருங்கள், ரெண்டு ரெண்டு இன்ஃபர்மேஷன் இருக்குது jamabandi கேம்ப் அப்படின்னு. நான் இப்போ இந்த இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணோடனே அடுத்தபடியாக ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த பிடிஎஃப் ஃபைல் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகே, இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து எந்த மாவட்டம்? கள்ளக்குறிச்சி மாவட்டம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து திருவள்ளூர் மாவட்டத்துலேயும் வந்து கொடுத்துருக்காங்க jamabandi கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் jamabandi ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த jamabandi அந்த ஸ்பெல்லிங் வந்து இந்த மாதிரி நாலு விதமாக டைப் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஆன்லைன் மூலமாகவே மேக்ஸிமம் வந்து கிடைச்சிரும். ஓகே, இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய ப்ரெஸ் ரிலீஸு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணாம் பசிலிக்கான jamabandi. ஸோ இந்த மாவட்டத்தில் வந்து பன்னெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நடக்குது. ஒவ்வொரு தாலுக்காவிலையும் ஒவ்வொரு கிராம வாரியாக எந்தெந்த தேதியில் நடக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தலைமையில் சின்ன சேலம் வட்டத்தில் வந்து பன்னெண்டு ஆறுலேருந்து இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரையிலும், அதே மாதிரி வானபுரம் வட்டத்தில் வந்து பன்னெண்டு ஆறுலேருந்து இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து நடக்குது. ஸோ இந்த மாதிரி டேட் வைஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் கொடுத்துருப்பாங்க. எக்ஸாக்டாக எந்த லொக்கேஷனில் உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு தெளிவாக வேணும் அப்படின்னா ஒரு சில மாவட்டங்களில் ஆன்லைனில் கொடுத்துருக்காங்க, ஒரு சில மாவட்டத்தில் வந்து கொடுக்கல. நீங்கள் எங்கேயுமே போய் தேடாதீங்க, எங்கேயும் போய் அலையாதீங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய விஏஓ ஆஃபீஸரை போய் கான்டாக்ட் பண்ணுங்க. கிராம நிர்வாக அலுவலரை போய் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஏரியாவுக்கு என்னைக்கு வந்து jamabandi கூட்டம் நடக்குது, அட்ரஸ் என்ன அப்படின்னு மட்டும் கேளுங்க. அவர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவர் உங்களுக்கு சொல்லிடுவார். அந்த தேதியில போயிட்டு உங்களுடைய தேவை என்னவோ அது சம்பந்தமான மனுக்கள் நீங்கள் வந்து கொடுக்கலாம். மனு கொடுத்தீங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து அந்த மனுக்கான அந்த மனு மீது வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ நான் வந்து போன வருஷமும் ஜமாபந்தியிலே கொடுத்துட்டேன், ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ட்டு இந்த வருஷம் கொடுக்காம விடாதீங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் வந்து கண்டினியூஸாக ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கும். இந்த தகவல் முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.